இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போறோம். என்னதான் நம்ம குழந்தைங்களுக்கு வெரைட்டியாக கொடுக்கணும்னு நினைச்சா கூட டக்கு டக்குன்னு டைமுக்குள்ள சீக்கிரமா செஞ்சிடணும், ஹெல்த்தியாகவும் செய்யணும், அதே நேரத்தில் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே இருக்கணும். இப்படி நிறைய கண்டிஷன் இருக்குல்ல, அப்படி தாங்க நான் கூட முடிவு பண்ண. அது எப்படி செஞ்சேன்னு பார்த்துடலாமா? நான் எப்பவுமே கீரையோ இல்லை புதினா கொத்தமல்லி எதுவாக இருந்தாலுமே காலையில மட்டும் தாங்க க்ளீன் பண்ணுவேன். அதை கிள்றதும் சரி, எதுவாக இருந்தாலும் காலையில தான் பண்ண ஆரம்பிப்பேன். நைட்லாம் பண்ணி வைக்கிற பழக்கம்லாம் இல்லைங்க. அந்த மாதிரி தான் இந்த புதினாவை காலையில கிள்ளிட்டு அதை வந்து நல்லா அலசி தண்ணியில வச்சுக்கணும். அதுக்கப்புறமா வந்து கடாயை வச்சுட்டு அதுக்குள்ள கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடலை பருப்பு உளுத்தம் பருப்பு ரெண்டுத்தையும் போட்டு நல்லா வறுவறுன்னு வறுத்துட்டு அதை தனியாக எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அதே கடாயில நம்ம புதினாவை எடுத்து போட்டு அது கூடவே பச்சை மிளகாய் இஞ்சி இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுவறுன்னு வறுத்தணும். அந்த புதினால இருக்கிற தண்ணி எல்லாம் போய் அதுல கொஞ்சமா அப்படியே சுருங்கிடுங்க. இந்த புதினாவை தனியாக எடுத்து அப்படியே ஆற வைக்கணும் ஃபேன் காத்துல. அது ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம வறுத்து வச்சிருக்கோம் பாத்தீங்களா உளுத்தம் பருப்பு கடலை பருப்பு, இது கூட சேர்த்து நல்லா போட்டு மிக்ஸை மையா அரைச்சிக்கணுங்க. இது கூடவே தேங்காவை போட்டு அரைச்சிங்கன்னா எப்பவுமே அது புதினா சட்னி ஆயிடும். அதனால குழந்தைங்களுக்கு கட்டும் போது எப்பவுமே தேங்காவை போடாதீங்க, அப்பதான் குழந்தைங்க லஞ்சுக்கு நல்லாவே இருக்குங்க. அதுக்கப்புறம் என்ன, இது அரைச்சதை எடுத்துட்டு போயிட்டு அப்படியே கடாய் வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு காஞ்ச மிளகா கருவேப்பிலை கடலை உளுத்தம் பருப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுவறுன்னு வறுத்துட்டு இந்த அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட் தூக்கி அதில் போடணுங்க. ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு அப்படியே இறக்குனீங்கன்னா சூப்பரான கம கமன்னு இருக்கிற புதினா சாதம் ரெடி ஆயிடும். நான் இதுக்கு சைட் டிஷ்ஷாக வெண்டைக்காய் வறுத்து வச்சு நீங்க என்ன வச்சீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இந்த புதினா சாதம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.